சுற்றுச்சூழல்னா என்னன்னு தெரியாது. அந்த சுற்றுச்சூழலை உச்சரித்து பேசவே சிலருக்கு வராது. சுற்றுச்சூழலா? சுற்றி ஊழல் இருக்கும்போது சுற்றுச்சூழல் எங்க இருக்கும்? என்னப்பா என்னப்பா காலையில காலையில வர ஏன் நேரம் ஆயிடுச்சு தெரியுமில? பாட்டு என்னம்மா தேவி சக்கம்மா, நாடு நாசம்மா போச்சுதே நியாயம்மா, பாதுகாப்புன்னு எதுவுமே இல்லை, பச்சை புள்ளைக்கு பாலியல் தொல்லை, என்னம்மா தேவி சக்கம்மா உலகந்தலகில. பாட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன் போட்டு கேட்கும்போது பாடணும்ல? பல வேலைகளுக்கு இடையில இதுவும் நடக்குது தம்பி, சும்மா கிடையாது. என்னடா ஒத்த ரூபாதாரே ஐயா உன்னை புத்தட்டும் தாரேன், அது அப்படி இல்லை, ஆயிரம் ரூபாதாராம் அரிசியும் பருப்பும் தாரான், அத்தை அத்தை ஒண்ணு ஏன் அத்தை மகளை வாடி நம்ம ஓட்டு போட்டு வருவோம். அவரு இவ ஆயிரம் ரூபாயும் வேணாம், அரிசி பருப்பும் வேணாம், ஓட்ட விவசாயிக்கு போட்டா இது எல்லாம் வருந்தானா? எப்படி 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 ஏ கொலுசு முக்குத்தி தாரா, குடிக்க குவாட்டிருந்தாரா, கூட கொஞ்சம் வாடி நம்ம ஓட்டு போட்டு வருவோம். இப்படி குடிக்க வச்சு தானே நல்ல குடிய கெடுத்த கூட்டம். என் குறுகட்ட மாமா நான் கூட வர மாட்டேன். ஏன் மிக்சி கிரைண்டர் தாரான், அடி மசாலா சாமானும் தாரான், மாமன் பொண்ணை வாடி நம்ம ஓட்டு போட்டு வருவோம். இவ ஓ மிக்சி கிரைண்டர் வேணாம், அந்த மசாலா பொருளும் வேணாம், அந்த மனங்கட்ட மச்சான் நான் மாத்தி போட மாட்டேன். விவசாயிக்கு தான் போடணும். இந்த வேலையும் நடந்துகிட்டு இருக்கு. அவன் காலையிலிருந்து நேத்துல இருந்து அவனுக்கு ஒரு சிங்கிள் அட்டாக், நமக்கு பல அட்டாக்கை போட்டுட்டு போயிருக்காப்புல. முதல்ல ஒரு ரெண்டு கோடி வரும்னே அப்படின்னா, சரி இரு எடுப்போம், பிச்சை எடுப்போம், நல்லா காசு தர்றோம்னாலாம் மாநாடு நெருங்குதுன்னொன்னே அழைச்சா எடுக்க மாட்டாப்புல, காசு தான் கேட்பாப்புல அப்படின்ட்டு ஓடுறான். இந்த நாலு கோடின்னா நாற்பது தொகுதியை வேலை செஞ்சிடலாமாடா, மாநாடு போடணுமா?
என்ன இது?
நாம் தமிழர் கட்சி சார்பில் தகவல் தொழில்நுட்ப பாசறை கலந்தாய்வு கூட்டம் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதில் பேசிய நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் இந்த ஆண்டு நடக்க இருக்கும் சட்டமன்ற தேர்தல் பற்றியும் கொள்கை பரப்புகளை பற்றியும் தெளிவாக பேசியுள்ளார். மேலும் பிரச்சாரத்தில் ஈடுபடும் போது பாடல்கள் பாடுவதாக சீமான் அவர்கள் அதற்காக நேரத்தை ஒதுக்கி வருகிறேன் என்று பேசியது மட்டுமல்லாமல் ஒத்த ரூபாயும் தாரேன் என்ற பாடலின் வரிகளை மாற்றி சீமான் அவர்கள் பாடியது அரங்கத்தில் உள்ள அனைவரையும் எழுந்து நின்று ரசிக்கக்கூடியதாக இருந்தது. பொதுவாக சீமான் அவர்கள் பாடும் பாடல்கள் எப்போதும் சமூக வலைதளங்களில் பரவலாக பரவி வரும். இந்த நிலையில் ஒரே பாடலில் தமிழ்நாட்டில் நடக்கும் பிரச்சனைகள் பற்றி விமர்சித்து சீமான் அவர்கள் பாடிய பாடல் அவ்வப்போது சமூக வலைதளங்கள் எங்கும் தீயாய் பரவி வருகிறது. அதேபோல் இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் நாம் தமிழர் கட்சி சார்பில் நடக்க இருக்கும் பிரம்மாண்ட மாநாடு குறித்தும் பல்வேறு தகவல்களை சீமான் அவர்கள் தெரிவித்துள்ளார்.